ஓவன் எதுவுமே யூஸ் பண்ணாமல், முட்டை கூட யூஸ் பண்ணாமல் ஒரு சூப்பரான black forest cake எப்படி பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த black forest cake பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு கப் அளவு மைதா எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஜலிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதுலேயே 1/4 கப் அளவு கொக்கோ பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். Black forest cake பண்ணுறதுக்காக நான் வந்து 1/4 கப் அளவு கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். இந்த கொக்கோ பவுடர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். அப்படி கொக்கோ பவுட்ரு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த டேரி மில்க் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம். பட் ஆனால் அது இப்போ சேர்த்துக்கக்கூடாது, அது எப்போ சேர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். அப்படியே இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து இதை நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா சலிச்சுக்கோங்க. பாருங்கள், மைதாவையும் கொக்கோ பவுடரையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு 2-3 தடவை நீங்கள் நல்லா சலிச்சிங்க அப்படின்னாலே ரெண்டுமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடும். நான் ஒரு 2 தடவை சலிச்சுட்டு தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன கிண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அது ஒரு கப் அளவு சேர்த்துக்கிட்டேன். இதில் அரை லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம கேக்குக்கு பட்டர் மில்க் ரெடி பண்ணுறதுக்காக தான் இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஹாஃப் லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே 5 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பராகவே பட்டர் மில்க் ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. சூப்பராக பட்டர் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா பட்டர் மில்க், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து நான் வந்து எசன்ஸ் சேர்க்க போகிறேன். நான் வந்து சாக்லேட் எசன்ஸ் வச்சுருக்கேன். ஸோ அது வந்துட்டு ஒரு 3 சொட்டு மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன்.
இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து காஃபி பவுடர் சேர்த்துருக்கேன். நான் வந்து ப்ரூ காஃபி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது இதை வந்து அரைச்சிக்கலாம். அதாவது மிக்ஸி ஜாரில் ரிவர்ஸ் பட்டனை யூஸ் பண்ணி, ரிவர்ஸ் பட்டனை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணி நல்லா க்ரீம் ஆகிற வரைக்கும் இதை நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், ரிவர்ஸ்லேயே வந்துட்டு ஒரு 2-3 தடவை கேப்போடு கேப்போடு அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு க்ரீமியாக நமக்கு கிடச்சிரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அரைச்ச இந்த க்ரீமி மில்கை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம ட்ரை மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒன் சைடாக நல்லா கலக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு சைடாக நல்லா கலக்கி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து கேக் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும், நல்லா ஸ்பான்சியாக கிடைக்கும். அப்படி இல்லாட்டினா கேக் வந்து சரியாக வராது. ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் சேர்க்குறீங்கல்ல, அதை வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு பேட்ச் வந்து இதில் சேர்க்கணும். பாருங்கள், ஒரே ரொட்டேஷன்லேயே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். ஒன் சைடாக தான் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கேக் வந்து நல்லா ஸ்பான்சியாக நமக்கு கிடைக்கும். இப்போது சூப்பராகவே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், கேக் ப்ரிப்பரேஷன் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து கேக் ரெடி பண்ண போகிறோம். அதனால நான் வந்து இந்த மாதிரி அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு உள்ளே வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டை உள்ளே வச்சுருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா A4 sheet இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஷேப்க்கு கட் பண்ணிவிட்டு அதில் பட்டர் தடவி தான் உள்ளே எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ண இந்த கேக் மாவை அப்படியே சேர்த்துடலாம். மாவு அதில் சேர்த்தாச்சு. ரொம்ப நல்லா தட்டிக்கலாம், பபுள்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. ஓவன் வந்து எதுவுமே யூஸ் பண்ணல, நான் குக்கரில் தான் வந்து கேக் பண்ண போகிறேன். அதனால் குக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதையும் நல்லா ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த கேக் அப்படியே உள்ளே வச்சிடணும். இப்போ அடுப்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ குக்கரை வந்து மூடி போட்டு மூடிடணும். விசில் போடக்கூடாது. இந்த கேஸ் கட்டை கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணதுலேருந்து அதாவது 40 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டிங்கன்னா நமக்கு சூப்பராகவே சாக்லேட் கேக் ரெடி ஆயிரும்.
இப்போது இந்த கேக்குக்கு வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணணும். அதுக்காக அரை கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இதில் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இதுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை. இப்போ சுகர் கரையிற வரைக்கும் இதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம், ஹீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுகர்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கம்பி பதமோ பாகு பதமோ எதுவுமே தேவையில்லை. சுகர் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ ரெடி ஆனால் இந்த சுகர் சிரப்பை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இந்த சாக்லேட் மேலே நம்ம ஊற்றுறதுக்காக சாக்லேட் கனாஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக 1/4 கப் அளவு கொக்கோ பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாக்லேட் கனாஷ் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு சாக்லேட் கேக் மேலே அப்படியே நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா அந்த கேக் வந்து இன்னும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த சாக்லேட் கனாஷ் நம்ம ரெடி பண்ண போகிறோம். என்கிட்ட வந்து ஒயிட் க்ரீம்லாம் நான் ரெடி பண்ணல, விப்பிங் க்ரீம் இல்லை. ஸோ இந்த சாக்லேட் கனாஷ் வச்சு தான் நான் அந்த சாக்லேட் கேக்கை நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஸோ சிம்பிளாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கொக்கோ பவுடர் மட்டும்தான் நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். அதுக்கப்புறம் மீதி எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். அதுக்கப்புறம் சாக்லேட் எசன்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வீட்டில் யூஸ் பண்ணுறனால அதை நான் வச்சுருந்தேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதில் ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான். அரை கப் அளவு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஃபுல்லாக அந்த பால் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு 2 சொட்டு வந்துட்டு நான் சாக்லேட் சிரப் எசன்ஸ் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது சேர்க்க போகிறேன். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாக்லேட் எசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபைனலாக கொஞ்சம் சேர்க்கும்போது இன்னும் டார்க் சாக்லேட் மாதிரி அந்த கேக்கோட ஃப்ளேவர் டார்க் சாக்லேட் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இதனால் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா கட்டிகள் விழாமல் நல்லா கிளறி விடணும். பாருங்க, கிளறி விட்டு சூப்பராகவே கனாஷ் ரெடி பண்ணியாச்சு. நல்லா இந்த திக்னஸ் இருக்கணும், இதுதான் சரியான பதம். பாருங்க, சூப்பராகவே கேக் ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி சின்ன கம்பி வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். மாவு எங்கேயுமே ஒட்டி வரல. அப்போது கேக் வந்து பாயில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், குக்கர்லேருந்து வெளியே எடுத்தாச்சு. எனக்கு வந்து இந்த கேக் வந்து ரெடி ஆகிறதுக்கு 1 hour ஆயிடுச்சு. 40 நிமிஷம் அப்படிங்கிறது கரெக்ட். இப்போ உடனே வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த கேக்கை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை அப்படியே கமுத்தி வச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராகவே சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு. வா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓவன் யூஸ் பண்ணல, முட்டை யூஸ் பண்ணல, பீட்ரு யூஸ் பண்ணல. பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராகவே சாக்லேட் கேக் ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ ஸ்பான்சியாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த கேக்கை வந்து நம்ம 2 லேயராக கட் பண்ணிக்கலாம்.
இப்போது கேக்கு கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு லேயர் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சுகர் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்ளை பண்ணிக்கலாம். கேக்கோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சுகர் சிரப் சேர்க்கும் போது கேக் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா ஸ்பான்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது மேலே நான் வந்துட்டு கனாஷ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, இப்போ அதை வந்து இதில் இன்னொரு லேயராக நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஒயிட் க்ரீம் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஒயிட் க்ரீம் இல்லை, அதனால ரெடி பண்ணால் கனாஷ் வச்சு நான் செகண்ட் லேயர் மேட்ச் பண்ணிட்டேன். இப்போ இது மேலே நம்ம இன்னும்
அவ்வளோதான், இன்னொரு லேயரையும் செட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து லைட்டாக வந்து கேக் வந்து உடஞ்சிருச்சு, நான் வச்சு மேட்ச் பண்ணிட்டேன். இப்போ இது மேலேயும் மீதி இருக்க அந்த சாக்லேட் சிரப்பை, சாரி சுகர் சிரப்பை ஊற்றிக்கலாம். பாருங்கள், சிரப்பெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது மேலே லைட்டாக சாக்லேட் கனாஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராகவே கேக் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இது மேலே டெக்கரேட் பண்ணுறதெல்லாம் டெக்கரேட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா போதும், ஃப்ரீசரில் வைக்க தேவையில்ல. ஒரு 1 மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ கேக்கும் சூப்பராகவே செட் ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சை வந்து நல்லா பொடிச்சு சேர்த்துருக்கேன். மஞ்சை வந்து நல்லா பொடிச்சு கேக் மேலே அப்படியே தூவிட்டுருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அந்த மஞ்சில் இருக்க அந்த க்ரன்ச்சும் சரி, இந்த கேக்கோட அந்த சாக்லேட் ஃப்ளேவர் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால இது மேலே அப்படியே நான் தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பராகவே வீட்டிலேயே சாக்லேட் ஐஸ் கேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. இல்லை விப்பிங் க்ரீம் மட்டும் தான் யூஸ் பண்ணல. அப்படி யூஸ் பண்ணிங்க அப்படின்னாலே சூப்பராக இருக்கும் இந்த black forest cake. இதே மாதிரியான ஒரு சாக்லேட் கேக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லிடுங்க. இது போல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.